ஹாய். இப்போ என்னன்னா பொம்மை ஆ பொம்மையை இடுப்பில் வச்சுக்கிட்டு இந்த அப்படியே நொண்டி அடிச்சுக்கிட்டு இந்த அது வரைக்கும் பொம்மை கீழே விழுவாமல் வரணும். மறுபடியும் திரும்பிட்டு நொண்டி அடிச்சுட்டு பொம்மை கீழே விழுவாமல் இது வரைக்கும் வரணும். சரியா? இதை போ போயிட்டு ரிட்டர்ன் வரணும். ஃபஸ்ட்டு யார் வர்றது? ஓகே பூமிகா. இரு, ஸ்டார்ட்டுன்னு சொல்லியே. ஆ ரெடி, ஒன் டூ த்ரீ. பொம்மை கீழே விழுந்தா அவுட்டு. ஆ டேர்ன் பண்ணு. நீ விழுந்தாலும் அவுட்டு. Okay, very good. அடுத்தது இருடா. அடுத்தது ஸ்ரவன் குட்டி. ஸ்டார்ட் சொன்ன அப்புறம் தான் நீங்கள் போகணும். இறுக்கி பிடிச்சிக்கோங்க பொம்மையை, அவுட் ஆகக்கூடாது.
பாப்பா இந்த தொட்டுறோம்.
அப்படியே டேர்ன் பண்ணிட்டு வாங்க, போட்டுறாதீங்க பொம்மையை, ஜெயிக்கணும். Very good very good very good very good. ஏ எல்லாம் கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. ரெண்டு பேரும் கரெக்டாக வந்துட்டீங்க. Very good. இப்போ வந்து ஸ்டார்ட்டுன்னு சொன்னதுக்கப்புறம் காலை அகலமாக வச்சுட்டு அந்த கோட்டை மறிக்காமல் இப்படி போகணும். Start start. ஆ turn turn பண்ணிக்கோ. ஆ பொம்மை கீழே விழுகக்கூடாது. ஏய் very good very good. Next start. Turn பண்ணிக்கோ. ஏய் யாருமே அவுட் ஆகல. Very good very good very good very good. ரெண்டு பேரும் குட்டாக விளையாடுனீங்க. ரெண்டு பேருக்குமே அந்த ப்ரைஸு. ஆ லை
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, வீடியோவை லைக் ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க. ஆ Okay, நீ சொல்லு சாமி.
It's sure. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Love you.
Bye bye.
Hi.
எங்கள் டாய்ஸ் பிடிச்சிருக்கான்னு கேளுங்க.
எங்க டாய்ஸ் முடிச்சிருக்கா? புடிச்சிருக்கா?
ஆ நீ சொல்லு. உன்னது உன் உன் டாய்ஸ் காட்டு.
எங்க டாய்ஸ் புடிச்சிருக்கா?
ஆ நல்லா ஃபேஸ் காட்டுங்க.
தோ ஹை டி.
ஆ
இவங்க பேர் வந்து ரோசி, இவ பேர் ரோசி.
ஆ ஆ ரோசியா?
என் பேரு எல்லூய்.
உன் இது எல்டு. ஓகே, சூப்பராக இருக்குது. பாய்.
I love you.
ah O.